திண்டுக்கல் கலெக்டர் ஆஃபீஸ் லொக்கேஷனுங்க. அப்படியே செட்டிநாயக்கன்பட்டிக்கும் ஒட்டுற மாதிரி வரும் நம்ம சைட்டு. டிடிசிபி அண்ட் ரெரா அப்ரூவ்ட் சைட்டுங்க. சைட்டு உள்ளே போக போகிறோம். Full and full residential area. So நம்ம வாங்கி உடனடியாக வீடு கட்டி குடியேறதுக்கு சரியான லொக்கேஷன் தாங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் சூட்டபுளான லொக்கேஷனு. சைட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் தார் ரோடு ஃபெசிலிட்டிஸ் இருக்குது நமக்கு. நம்ம சைட்டில் பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி வாஸ்து நாள் அப்படிங்கிற காரணத்தினால பூமி பூஜாலாம் போடுறாங்க. 2 3 3 கன்ஸ்ட்ரக்ஷன் ஆக போகுது சைட்டில். நல்ல காற்றோட்டமான பகுதி. குடிநீர் வந்து நல்லா சுவையான குடிநீர் கிடைக்கும். வீடு கட்டுறதுக்காக வந்து நம்ம வாஸ்து பூமி பூஜை போட்டிருக்காங்க. தண்ணி வந்து மேலே வெளியே இருக்குது.